அஸ்ஸலாமு அலைக்கும். Rejina Kitchen இல் இப்போ வந்து வெஜிடபிள் சூப் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாத்திரத்தில் நெய் போட்டிருக்கேன். நீங்கள் பட்டர் இருந்தால் கட்டாயமாக போடுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா பட்டர் போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் பட்டர் இல்லாதனால நெய் போட்டிருக்கேன். அந்த நெய்யில் பூண்டு தட்டி போட்டுக்கலாம், வெங்காயமும் போட்டுக்கலாம். லைட்டாக வணக்கி விட்டுக்கோங்க. லைட்டாக வணக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம வெஜிடபிள் சேர்த்துக்கலாம். நான் என்ன வெஜிடபிள் எடுத்திருக்கேன்னா கேரட், பீன்ஸ், ஸ்வீட் கார்னும் எடுத்திருக்கேன். லைட்டாக வணக்கினா போதும். நான் ஸ்வீட் கார்ன் கொஞ்சம் அரைச்சும் வச்சுருக்கேன், ஏன்னா கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கறதுக்காண்டி. நம்ம அரைச்சதையும் இதில் போட்டுக்கலாம். இதை கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நம்ம கொஞ்சம் நிறையாவே ஊற்றிக்கலாம். ஏன்னா சூப்புன்னா கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். உப்பு கொஞ்சம் போட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். கொதிக்கட்டும். இது கொதிக்கட்டும். இப்போ வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் ஒரு ஸ்பூன் எடுத்து தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுக்கலாம். கட்டி இல்லாமல் கலக்கி வச்சுக்கலாம். இப்போ வந்து நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம அந்த கார்ன்ஃப்ளவரை இதில் ஊற்றிக்கலாம். மெலிசாக காய் கட் பண்ணனால சீக்கிரம் எல்லாம் வெந்திருக்கும். நம்ம இப்போ கார்ன்ஃப்ளவரையும் ஊற்றிக்கலாம்.
அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகுத்தூள் போட்டு கொஞ்சம் கிளறிட்டு நம்ம வந்து கொஞ்சம் மூடி சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சா போதும். பாருங்கள், நல்லா வெந்து நல்லா சூப்பு கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இதை பாருங்கள், இந்த இந்த திக்னஸ் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லை உங்களுக்கு தண்ணி மாதிரி இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் கலந்துக்கலாம். இப்போ நம்ம பவுலில் போட்டுக்கலாம். இது ஊற்றி குடிக்கும் போது கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு குடிச்சு பாருங்கள். உங்களுக்கு தேவைப்பட்டால் லைட்டாக லெமன் போட்டுக்கலாம். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.